தூத்துக்குடியில் முத்தமிழறிஞரும் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு 28வது வட்ட திமுக சார்பில் என். பெரியசாமியின் நினைவு அலுவலகம் மற்றும் எம்.பி. நாயகம் படிப்பகம் திறப்பு விழா தூத்துக்குடி மாநகராட்சி 28வது வார்டு பகுதியில் 2ஆம் கேட் வடக்கு ரதவீதி அருகில் கலைஞரின் முரட்டு பக்தர் என்று அழைக்கப்படும் என். பெரியசாமி அவர்களின் நினைவு கட்டிடம் மற்றும் எம்.பி. நாயகம் படிப்பகம் திறப்பு விழாவை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்.
அப்புறம் எங்க விளக்கு வச்சிருக்கீங்களா? சுத்தி ஒரு சுத்தி சுத்தி எடுத்து.
அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க. ரைட். எப்பா கிடைச்சிட்டு போதும், கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு.